தென்னிந்தியாவின் கோயில்கள் ஒவ்வொன்றும் ஒரு அற்புதம். ஆயிரக்கணக்கான கதைகளும் அதிசயங்களும் ஆன்மிக சக்தியும் நிறைந்தவை. அப்படி ஒரு சக்தி நிறைந்த அரிய கதைகளைக் கொண்ட ஒரு கோயிலைப் பற்றித்தான் நாம் பார்க்கப் போகிறோம். கும்பகோணத்தில் உள்ள ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில் பொதுவாக நாச்சியார் கோயில் என்று அழைக்கப்படுகிறது. மூலவர் சீனிவாச பெருமாள் என்றாலும் தாயார் நாச்சியார், வஞ்சுளவல்லி தாயார் பெயரிலேயே இக்கோயில் புகழ்பெற்றது. இதற்கு ஒரு தனிச்சிறப்பான காரணம் உண்டு. இங்கு தாயாருக்கே முதல் மரியாதை. ஆம், உற்சவ காலங்களில் பெருமாள் இங்கு நாச்சியாருக்குப் பின்னாலேயே வருவார். அது மட்டுமின்றி கோயில் நிர்வாகம், வழிபாடுகள் என எல்லாவற்றிலும் தாயாருக்கே முதன்மை. ஏன் இந்த மரியாதை? இது விஷ்ணுவின் மனைவி லட்சுமி தேவிக்கு பெருமாளே அளிக்கும் மரியாதை என்கிறார்கள். இக்கோயிலின் மற்றொரு பிரதான சிறப்பு அற்புதமான சிற்ப வேலைப்பாடுகள். ஒவ்வொரு சிற்பமும் ஒரு கதை சொல்கிறது. இந்தக் கோயிலின் மிகப்பெரிய அதிசயம் இங்குள்ள Kalgarudan எனப்படும் கல் சிலை. இந்த Garudan சிலை சந்நிதியிலிருந்து உற்சவம் புறப்படும் போது ஒரு அதிசயமான செயலை செய்கிறது. சாதாரணமாக இந்த Garudan சிலை நான்கு பேர் தூக்குவதற்கு ஏற்றதாக இருக்கும். ஆனால் உற்சவம் ஆரம்பிக்கும் போது அதை தூக்க இருவர் போதும். கோயிலின் முதல் பிரகாரத்தை கடக்கும்போது சிலை கனமாகி நான்கு பேர் தேவைப்படுவார்கள். இரண்டாம் பிரகாரத்தை கடக்கும்போது எட்டு பேர், மூன்றாவது பிரகாரத்தை கடக்கும்போது பதினாறு பேர், நான்காவது பிரகாரத்தை கடக்கும்போது முப்பத்திரண்டு பேர், இறுதியில் அறுபத்தி நான்கு பேர் தேவைப்படுவார்கள். இதை பக்தர்கள் கல்கருடனின் பாரம் கூடுகிறது என்று சொல்வார்கள். இந்த அதிசயம் எப்படி நிகழ்கிறது? சிலை ஏன் திடீரென்று கனமாகிறது? இதற்கு சரியான அறிவியல் விளக்கம் இல்லை. கருடனின் தெய்வீக சக்தி என்றுதான் பக்தர்கள் நம்புகிறார்கள். இதேபோல் Garudan சந்நிதிக்கு திரும்பும்போது எடை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அறுபத்தி நான்கு பேர் தூக்கி வந்த Garudan கோயில் வாசலுக்கு வந்ததும் மீண்டும் இருவர் தூக்கும் அளவுக்கு எடை குறைகிறது. இந்த Kalgarudan கலியுகத்தின் சக்தி வாய்ந்த சிலைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த அதிசயம் பக்தர்களை மட்டுமன்றி அறிவியலாளர்களையும் வியப்படைய வைக்கிறது. நாச்சியார் கோவில் உண்மையிலேயே அரிய பொக்கிஷம். பல அதிசயங்களைப் பற்றி தெரிந்து கொள்ள நம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.